Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்னப்பா அது நிலவரம், ஐயோ இது கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அது என்னன்றது டீட்டெயிலாக நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த வந்திருக்கக்கூடிய இந்த ஆர்டர் உண்மையா பொய்யா, இல்லை உண்மையா இருக்கலாமா பொய்யா இருக்கலாமா, எல்லாத்தையுமே ஒரு அலசு அலசிடுவோம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி வந்து SI notification எப்போ வேணா வரட்டும், SI ultimate series வந்து எங்க அகாடமி சார்பில் போயிட்டு இருக்கு. தினமும் இரவு 8 மணிக்கு, தினமும் அப்படின்றத விட திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8 மணிக்கு வந்து SI ultimate series போயிட்டு இருக்கு. அந்த SI ultimate சீரியஸ்ல ஒழுங்கா கொஸ்டின்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ 20 கேள்விகள், 20 கேள்விகளுக்கும் மேற்பட்ட தகவல்களை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த தகவல்களை எல்லாம் நீங்க வந்து சைட் பை சைடு ஒரு half an hour to 45 minutes spend பண்ணீங்கன்னா நீங்க வந்து நல்லா நிறைய கத்துக்க முடியும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். ஓகேவா? ஸோ அதனால SI ultimate சீரியஸ்க்கு சப்போர்ட் பண்ணி SI மாணவர்களாகி நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா ஒரு முன்னோட்டமே என்னன்னா, நம்ம அதுக்காக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து என்ன முயற்சி எடுத்திருக்கோன்றது தான். ஸோ அதனால வந்து டெய்லியும் அந்த வீடியோஸ் பார்த்து நோட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? இன்னைக்கு இதை பத்தி போயிடலாமா? ஸோ நான் தமிழ்ல நிறைய விஷயங்களை கொடுத்துருந்தேன். 148 86 அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தேன். அதெல்லாம் ஏன் அப்படின்ற டீட்டெயிலை வந்து இப்போ நான் இந்த வீடியோல சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். ஓகேவா? ஸோ நேற்று வந்து இந்த மாதிரி ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா மாணவர்கள் வந்து எவ்வளவு ஈடுபாடு காமிச்சிருந்தா இந்த மாதிரி ஒன்று இதெல்லாம் எடுத்துட்டு விட்டீங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு வைரல் ஆக்கிடுறீங்க. ஸோ இதுல எனக்கு எங்க இடத்துல இது போலி அப்படின்னு டவுட் வருதுன்னா, போலின் டவுட் வர்றதுக்கான சாட்சி மட்டும் சொல்றேன். இந்த இடத்துல பாருங்களேன், பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ்னு இருக்குல்ல, அந்த பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா பிப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ் மாதிரி இருக்கு. யூ போட வேண்டிய இடத்துல ஐ போட்டிருக்காங்க, 2 ஓ போட்டிருக்காங்க. அது ஓவே கிடையாது, கேரக்டர் 0. ஓகேவா? ஒரு கவர்மெண்ட் மெமரண்டம் பாஸ் பண்ணுது அப்படின்னா ஒரு சின்ன எரர் கூட இல்லாம பாஸ் பண்ணணும். அதுதான் ஒரு ஒரிஜினல் மெமரண்டம். ஆனா இந்த இடத்துல ரிசல்ட்ஸ், பிப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ், பிப்ளிகேஷனோ 0N of ரிசல்ட்ஸ்ன்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து இதை யாராவது எடிட் பண்ணி ஃபோர்ஜரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படின்றதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஓகேவா? அந்த டவுட்டை வந்து நான் அந்த இடத்துல தான் வச்சிருக்கேன். ஸோ இது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அதனால வந்து நான் சொல்றேன். ஸோ பிப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ்ன்ற போது எனக்கு அது டவுட் இருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இது உண்மையாக இருந்தால் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மார்ச் மாசம் ஃபர்ஸ்ட் வீக் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணா நான் வந்து உங்களுக்கு PC நோட்டிபிகேஷன் எப்போ வரும்ன்றதே என்னால் சொல்ல முடியும்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் வந்து ஒரு இயர்லி ஒன்ஸ் ப்ராசஸா மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா போர்டு அவங்கள டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க, TNUSRB board. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இயர்லி ஒன்ஸ் எப்படி TNPSC வந்து ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டு வராங்களோ, சொல்லும் போதே சிரிப்பா இருக்குல்ல, அவங்க பண்ணல, பட் TNUSRB board பண்ணும். ஓகேவா? இனிமே அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து அந்த போர்டுக்கே முன்னுதாரணமா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவர்கள் எவ்ரி மார்ச் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டு வருவாங்கன்னு எனக்கு ஒரு கெஸ்ஸிங் இருந்தது. ஃபர்ஸ்ட் வீக் மேபி ஓப்பன் பண்ணி இருந்தா நான் அந்த மாதிரி ஒரு தாட்டுக்கு வந்திருந்தேன். ஏன்னா எவ்ரி ஒன்ஸ் பண்ணலான்ட்டு. ஆனா இந்த முறை பட்ஜெட் கூட்டத்தொடர் ஈரோடு இடைத்தேர்தலால தள்ளி போயிடுச்சு. அதனால பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடுவாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ மார்ச் 20 பட்ஜெட் இருக்கும் கூட்டத்தோட. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் மே மாசம் தான். அது மட்டும் இல்லாமல் every year of by 15th May of every year வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவோம். அது அப்படியே 1 இயர் ப்ராசஸ்க்கு எடுத்துட்டு வராங்க பாரு. 10ஆம் தேதி ஆகஸ்ட்ல வந்து எக்ஸாம் வச்சிடுவோம், 20ஆம் தேதி ஆகஸ்ட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடுவோம். பை 15th of September வந்து உனக்கு என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீஷன் ஆஃப் எல்லாமே பிசிக்கல் எல்லாமே முடிச்சுட்டு வைவாலாம் முடிச்சுட்டு 1 ஏப்ரல், அதாவது இந்த வருஷம் உனக்கு எந்த month August month sorry exam முடியுதுன்னா அதோட ஹோல் ப்ராசஸ் முடிஞ்சு உனக்கு ஏப்ரல் மந்த் என்ன ஆயிடும், ட்ரைனிங்க்கு வந்து உன்னை எம்ப்ளாய் பண்ணிடுவாங்க அப்படின்றது தான் இந்த டீடைல்ஸ் உனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கம்பல்சரி இது நடந்தால் எவ்ரி ஒன்ஸ் இயர் உனக்கு எஸ்ஐ எக்ஸாம் வரும். ஓகேவா? எவ்ரி ஒன்ஸ் இயர் ஒன்ஸ் வந்து அது எவ்வளவு வேகன்சி ஃபர்னிஷ் பண்ணி எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வரும். அப்போ வேகன்சி கிரியேட் ஆகும்போது இந்த ப்ராசஸ்லாம் அவங்க எடுத்துட்டு வருவாங்கன்றதுல நம்பிக்கைலாம் நம்பலாம். ஓகேவா? ஸோ அவங்க சொல்லியிருக்கிற டேட்டாஸ் படி இன்னொரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். ஸோ May 15 அப்படின்னு நம்ம நடணும். இது என்னப்பா நிலவரம், இது என்னப்பா கலவரம், நல்லா அதுக்கு தான் இது. May 15 தான் உனக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்றாங்கன்னா எக்ஸாம் பேர டோட்டலா உனக்கு 3 months duration of time கூட அவங்க தரல. ஆகஸ்ட் 10 எக்ஸாமை ஷெட்யூல் பண்ணிருக்காங்க. அப்ப 15th notification release ஆகி 10th உனக்கு எக்ஸாம் வருது ஆகஸ்ட்ல. ஸோ உனக்கு டோட்டலா இருக்க போறது அந்த 86 நாட்கள். 86 நாட்கள். அந்த 86 நாட்களை எவ்வளவு பேர் முழுதா பயன்படுத்துவா, எவ்வளவு பேர் முழுதா பயன்படுத்த மாட்டேன்னு எனக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து May 15 பார்க்காதீங்க. ஃபைனல் நம்ம எதை ஃபைனல் பண்ண போறோம்னா மார்ச் 15. ஸோ இப்போ வரக்கூடிய இந்த மார்ச் 15 வந்து கண்ணில் நினைங்க. ஸோ மார்ச் 15 கண்ணில் நினைச்சா உனக்கு இருக்க போறது 148 நாட்கள் எக்ஸாம்க்கு. இந்த 10ஆம் தேதி ஆகஸ்டே எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னா மார்ச் 15ல இருந்து உன்னுடைய குறிக்கோள் ஸ்டார்ட் பண்ணு. 148 நாள்ல நீ படிச்சு முடிக்க போறியா இல்ல 86 நாள்ல படிச்சு முடிக்க போறியான்றதை நீ தான் இந்த நேரத்துல முடிவு பண்ணியே ஆகணும். ஸோ இந்த நோட்டிபிகேஷன்ல எனக்கு வந்து இது போலின் டவுட் வர்றதுக்கான ஒரு இடம் சொல்லிட்டேன், பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ்ன்றது. ஸோ இது போலியா இருக்க வாய்ப்பு இருக்காது. மேக்ஸிமம் அவங்களும் ஒரு சின்ன எரர் பண்ணுவாங்களோ, ஒரு லைன்ல பண்ணிருக்கலாம். அதை இனிமே அந்த போர்டு வந்து பார்த்துட்டு மாத்திக்குவாங்க. ஓகேவா? ஸோ அதனால நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஸோ இது உண்மையாகும் பட்சத்துல May 15 தான் நோட்டிபிகேஷன் வரும் பட்சத்துல 86 நாள்ல நீ படிச்ச சிலபஸ் முடிக்க போறியா இல்ல 148 நாள்ல பொறுமையா படிச்ச சிலபஸ் முடிக்க போறியான்றதும் உங்க கையில தான் இருக்கு. So all the very best. SI ultimate சீரியஸும் போயிட்டு இருக்கீங்க பயிற்சி மையத்துல. இந்த May 15 notification வரதுக்குள்ள நாங்க கிட்டத்தட்ட 50-60 எபிசோடே கடந்து போயிருப்போம். நீங்களும் நிறைய டேட்டாஸை கலெக்ட் பண்ணிருப்பீங்க நாங்க நம்புறோம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.